ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Avvai IAS Academy Thuraiyurல் வரக்கூடிய குரூப் 2 குரூப் 2 ஏக்கான ஒரு என்ட்ரன்ஸ் exam கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் இன்னைக்கு எழுதிக்கிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? இந்த என்ட்ரன்ஸ் exam எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா குரூப் 2 குரூப் 2 ஏல நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. மாணவர்களோட புரிதலுக்காக கொஷின் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்களே ஒரு கொஷின், அதாவது கவர்மெண்ட்ல எப்படிலாம் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே தயார் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்துருக்கோம். இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லபடியாக எழுதிக்கிட்டு இருக்காங்க. இதில் 100க்கும் மேற்பட்ட பேர் எழுதி வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இனிமே வரக்கூடிய exam எல்லாமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த என்ட்ரன்ஸ் exam கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இந்த என்ட்ரன்ஸ் வந்து மாணவர்கள் எந்த அளவுக்கு ரீச் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் 2 exam வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு புரிதலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக இதை நடத்திக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த 100 பேருக்கும் வந்து கட்டண சலுகை வந்து சிறப்பாக வந்து அவங்க வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 50% ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லபடியாக போயிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு மாணவர்கள் வந்து நீங்கள் குரூப் 2 exam அட்மிஷன் இது பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரம் வந்து நல்லா படித்து exam சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். இதுக்கு மேற்பட்டது பார்த்தீங்கன்னா group 4 exam எழுதியிருப்பீங்க, சில மனக்கசப்புகள் உங்களுக்குள்ள இருக்கும். அதெல்லாம் நீக்கிட்டு இதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறத முயற்சி பண்ணி அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போங்க. வரக்கூடிய குரூப் 2 குரூப் 2A நல்லபடியாக பண்ணுங்கள். நம்ம அகாடமியில் வந்து குரூப் 2 குரூப் 2Aக்கான வந்து கிளாஸஸ் வந்து இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம். உங்களுக்கு சிறப்பு ஆஃபராக வந்து நிறைய பெண்கள், விதவைகள், மாற்றுத்திறனாளி இவங்களுக்கு சிறப்பு ஆஃபர் இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அட்மிஷன் போடுங்க, நல்லபடியாக exam சக்ஸஸ் பண்ணுங்கள்.